ஹலோ கைஸ் வெல்கம் பேக் டு டீமன் கிங் யூடியூப் சேனல் ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா த்ரோன் ஆஃப் சீரியல் எபிசோட் நூற்றி எழுபத்தொம்பது தான் பார்க்க போகிறோம் இந்த வீடியோ சரியாக இருக்கும் சரியாக நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள் எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் நல்ல எபிசோட் த்ரோன் ஆஃப் சீரியல் ஓகே இந்த வீடியோ ஸ்டார்டிங் போயிடலாம் இந்த எபிசோட் ஸ்டார்டிங்கில் போன எபிசோட் என்னென்ன சின்ன சின்ன கிளான்ஸ் வந்து காட்டுவாங்க அந்த இடத்துல ஸோ கிளான்ஸ் எல்லாம் இந்த எபிசோட் ஸ்டார்டிங்கில் பார்த்தினா வந்து காட்டுறாங்க இந்த இடத்துல ஸோ டெட்டில் கேட்கப்படுற வீடியோ கொடுப்போம் எடுத்தோன்னு அபோதம் அந்த இடத்துல இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டெத் ட்ரையல் ஆரம்பிக்குது அப்படின்னு இருக்கு அந்த ஒரு பக்கம் பியர் டிமன் காட்டிக்கு இன்னொரு பக்கம் ஹானு ரெண்டு பேரும் டூ ஃபைட்டாக இருந்துட்டா பியர் டிமீனும் பார்த்தீங்கன்னா குஜரில் பயங்கரமான ஆக்ரோஷமாக சண்டை போட்டுல ஹானுக்கா வந்து அவங்க அப்பா அம்மா கொன்னதை பார்த்தா பக்கம் வந்துடுறேன் உன்னை கொன்னடா அன்றைக்கி எக்கச்ச அட்டாக் பண்ண பியர் டிமன் சொல்கிறேன் இடத்துல தம்பி அதெல்லாம் ரொம்ப வீக்காக இருப்பா வேறு ஏதாவது வந்து வேலையை கேட்டால் ஃபன் பண்ணிட்டு இருக்காது அப்படின்னுமா சொல்லிட்டு நம்ம ஹானை அடிச்சு தூக்கி போடாமல் பாருங்க அந்த இடத்துல தரமாக இருக்கும்ல அதான் சொல்கிறேன் இந்த பஞ்சம் வாய்ங்கடாட்ட ஒரு டே அடிப்பான் பாருங்க ஹானே தெறிச்சிட்டு வந்து பக்கம் இடத்துல நம்ம உண்மையிலே ஸ்ட்ராங்காக இருக்கும்னுட்டு ஹானுக்கு வந்து புரியுது அந்த பியர் டிமன் இந்த இடத்துல

இந்த மாதிரி வந்து அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இருபது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தோன்னா வந்து ஹானோட அப்பா அம்மா வந்து மூணு லட்சத்தி இருபதாயிரம் சோல்ஜர்ஸ் கூப்பிட்டு போவாங்க ஆனால் ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட் வந்து பார்க்கும்போது நூறு விட கம்மியான பேர் தான் வந்து உயிரோடு ஒரு சில பேர் தான் தப்பிச்சாங்க அந்த அளவு கொட்டூரமான கொலை பண்ணது அந்த பியர் டிமன் அது கூட இப்போ ஹான் எப்படி சண்டை போடுவான் அவன் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி ஆனால் ஹான் இருபது வருஷமாக இதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அந்த இடத்துல என்ன தான் டிமன் டெம்பரோட ஃபோர் ஸ்ட்ராங்கஸ்ட் இந்த பியர் டிமன் ஒன்று ஹான் என்ன பண்ண போறான்னு யோசிச்சுருக்கேன் இடத்துல ஹான் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து கொஞ்சம் மேட்ச் சீரீஸ் ஆகும் அப்படிட்டு தக்காளி அவன் பத்தினா த்ரோன் ஆஃப் சீலஸ் பத்தினா சமன் பண்ணா இருக்குதுல சோ பழக்கமால பாத்தீங்கனா அவனோட த்ரோன் சமன் ஆக அந்த ஜட்டத்துல பத்தினா வந்து ஹானு பத்தினா அதுக்கு மேலே ஏறி போறான் இந்த இடத்துல அதோட பவர் வந்து பியர் டிமினியே கொஞ்சம் பின்னாடி போக வைக்கிற அளவுக்கு பத்தினா வந்து இருக்குதுல சோ பழக்கமால ரெண்டு ஏஞ்சல்ஸ் பத்தினா வந்து ஹானுக்காக அந்த இடத்துல உருவெடுத்து வந்து நிக்க அதுங்களை பத்தினா அதோட பவர்ஸ் பத்தினா வந்து ஹேண்டில்ஸ் வந்து தர மாதிரி இருக்குது அந்த இடத்துல ஹானுக்கு அவனும் பத்தினா அத வந்து ஆர்மரா மத்தியில நிப்பாம பாருங்க பயங்கரமா இருக்கும் அது மட்டும் இல்லாம பாத்தினா அவன் வெப்பனை டெட் கெட்டுக்கான பின்னாடி டெத் கார் அவரோட உருவுமே கிட்டத்தட்ட வந்து ஒரு மாதிரி டெத்தோட உருவம் வர மாதிரி இருக்கும் இடத்துல இந்த இடத்துல என்னோட பஞ்சம் அவங்க ரெடியாக என்னோட பஞ்சோட வெயிட் நூற்றி ஐம்பது டன்றான ஆனால் அசால்ட்டாக அதை ஒட்டச்சீர் பார்த்தா அந்த இடத்துல பியர் டிமினியை வந்து சப்ரஸ் பண்ணுறான் அந்த இடத்துல இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ அவன் சொல்லுவான் அந்த இடத்துல ஸோ இந்த த்ரோன் ஆஃப் ஸ்டில் கண்டிப்பாக வந்து அவனுக்கு ரொம்ப சப்போர்ட் தருது இப்போ ரெண்டு பேரோட லெவலில் பார்த்தா கிட்டத்தட்ட ஈக்குவலாக இருக்குது ரெண்டு பேருமே இப்போ நைன்த் லெவலில் சிக்ஸ்த் ஸ்டேஜில் இருக்காங்க இப்போ சமமாக இருக்குன்னு சொல்லிட்டுருக்கேன் இந்த பக்கம் ஹார்னில் தான் அடிச்சு வரப்போ பிஎட்டிமே நான் அசால்ட்டாக பிடிச்சிட்டு அந்த இடத்துல நீ கொஞ்சம் முன்னாடி இப்போ பவராக ஆனால் அதுக்காகலாம் ஒன்றும் பண்ண முடியாதுன்ட்டு அவனும் பார்த்தீங்கன்னா டீமன் கார்ட் பில்லர் அதை பார்த்தீங்கன்னா சமன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க அந்த பில்லர் பந்து அட்டு செகண்ட் பார்த்தீங்கன்னா அவனு பார்த்தா கொஞ்சம் கொஞ்சமாக ஆறு மாதிரி பார்த்தீங்கன்னா உருவாக இருக்குது அவனு பார்த்தீங்கன்னா மித்தேக்கு உட்காங்க அந்த லுக்கில் பார்த்தீங்கன்னா பிஎட்டிமன் கார்டு பார்த்தீங்கன்னா ஆறு மாதிரி

தான் தடிப்பான் ஸோ ப்ரெசென்ட்ல பார்த்தீங்கன்னா நம்ம ஹானும் பார்த்தீங்கன்னா வந்து அதை யூஸ் பண்ணியிருப்போம் ஆனால் அதையுமே ஒட்டச்சிட்டு வந்து ஹானுக்கு ஒரு அடி அவங்க அப்பா அம்மா இப்படி தான் இறந்தாங்கன்னு இதில் காட்டணும் ஹீரோக்குலாம் கோலா விரியா அடைந்த இடத்துல சோ அதே மாதிரி பார்த்தா அந்த அட்டாக் பார்த்தீங்கன்னா ஹான் மேலே அடிக்க இந்த பேட்டில் முடிஞ்சா இந்த பஞ்சோட வெயிட் நானூறு டன்னுடான்ட்டு அடிப்பான் பாருங்க சோ அந்த அட்டாக்கு கிட்ட வந்து திடீர்னு ஹானோட மவுண்ட் ஈவிலை இப்போ தான் சமன் இவளே இவளை வேணான் இருக்கும்போது இவளையும் ஃபுல் ஃபார்மு மாதிரி அந்த அட்டாக்கை தடுக்க ட்ரை பண்ணு ஆனா ஒரு பயங்கரமான பிளாஸ்டி கிட்டத்தட்ட இவளை மொத்தமாக இந்த அழிஞ்சே போயிருச்சு அந்த ஆணுக்கு சின்ன பிறந்த இவளை என்ற மாதிரி கத்தி இருக்க அவன் அட்டு தடி நீ சாக போடா சொல்றா இந்த இடத்துல ஹானு இதை இதோட முடியல கத்துவான் பாருங்க அந்த திருட்டின் த்ரோன் ஆஃப் லைட் அந்த லைட் பார்த்தா வந்து இருக்கு கோச்சம் சொல்றாங்க அந்த இடத்துல ஸோ வந்து கிரியேஷன் எட்டி நட்டி த்ரோனுக்கு அப்புறம் இந்த த்ரோன் தான் ரொம்பவுமே சிறந்த பவர் ஏன் அப்படின்னா இதில் பார்த்தா ஹையஸ்ட் லைட்டும் இருக்குது அதிகமான டார்க்னஸும் பழங்காலத்தில் வந்து இருக்குன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டார்க் ஏஞ்சலுக்கு பார்த்தீங்கன்னா வந்து அவன் வந்து எந்திரிக்க வைக்கிறான் அந்த இடத்துல டார்க் ஏஞ்சல் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுன்னா இந்த இந்த த்ரோன்னு ரொம்ப ஸ்பெஷலான பவர் என்னன்னா யூசர் பார்த்தினா அவரோட இன்னர் ஸ்பிரிச்சுவல் மானா அதாவது இன்னும் அவங்க பறக்கும் போதே இருக்கிற மானா அந்த மானாவை பார்த்தோன்னா இந்த டார்க் ஏஞ்சலுக்கு வந்து கொடுத்தாங்க அப்படின்னா சம்ம இந்த சாக்ரிஃபைஸாக கொடுத்தாங்க அப்படின்னா அந்த டார்க் ஏஞ்சல்

நம்ப கூட முடியல ஆனா பெரிய கொண்டு உன்னை கண்டிப்பா அந்த இடத்துல கொள்ள மாட்டான் உன்னை கொல்ல சாக மாட்டான பவர் வெளியே பின்னாடி டெத்தே பார்த்தோம் வர மாதிரி பார்த்தோம் அந்த பியர் உள்ள அள்ளு இருக்காது எப்படி அவனுக்குள்ளே டெத்த சமரமென்றான் இல்லை இது இப்படியே போகிறது அப்படின்ட்டு அவனுமே பார்த்தீங்கன்னா டெக்னிக் யூஸ் பண்ணி ஒரு இல்யூஷன் டெக்னிக் இந்த இடத்துல ஹானும் பார்த்தீங்கன்னா இல்யூஷன் குள்ளே மாட்டிக்கிட்டு இடத்துல பார்த்தா அவங்க அப்பா அம்மா பார்த்தா அந்த பிஏடிமீன் கொல்ல வரமா இருக்கா அப்பா அம்மா கண்டிப்பாக காப்பாற்றோம் ஹான் இந்த இடத்துல பார்த்தா அந்த பஞ்சம் வாங்கிக்கிறான் இப்பதான் அவன் அந்த இடத்துல இந்த இல்யூஷனால பார்த்தீங்கன்னா வந்து ஹான் வயிற்றுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா பிஏடிமென்ட் பஞ்சட்டிட்டு உங்களை பொத்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா வந்து இடத்துல அந்த இடத்துல வேறிய இடத்துல உனக்கு வந்து உண்மையிலே லக்கி தான்ப்பா உன்னோட அப்பா அம்மாவை இந்த மாதிரி நான் சிலையா மாற்றி வச்சிருக்கேன் என்னோட அவங்களோட டிஃபென்ஸ்க்கு அவங்க எங்கே தான் இருக்காங்க பாரு அப்படின்ட்டு ஆனால் இன்னுமே விருப்பம் எடுத்துட்டு இருக்கேன் மாதிரி பூச்சிங்களால் கண்டிப்பாக வந்து என்ன வந்து கொல்ல முடியாது அப்படிப்பட்ட இனத்தை தூக்கி போடுறா அப்படின்ட்டு இருக்கேன் எடுத்து ஹானு ஒன்றும் முடியாமல் இருக்கும் நம்ம ஹோச்சானா கத்திட்டு இருக்கான் அந்த பக்கம் பார்த்து ஆனவங்களாம் அந்த பிள்ளையை அழுதுகிட்டு இருக்கு அந்த இடத்துல எல்லா டீமன்ஸும் பார்த்தோம்னா பியர் டிமன் கார்டு பியர் டிமன் கார்டு கத்திக்கிட்டு இருக்கான்னு பியர் டிமன் கார்டு நான் ஜெயிச்சுன்னு கத்திக்கிட்டு இருக்கேன் அந்த கெட்டத்தில் பார்த்து ஹானு இது இன்னும் முடியலான எந்திரி பாம்பருங்க பியர் நீ இன்னும் சாவலையாடா எப்பட்றா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் பியர் டிமன் சிந்தத்தில் வந்து பியர் டிமன் உன்னை கொல்லாமல் சாக மாட்டேன்னா அப்படின்ட்டு இருக்க மீதி இருக்கிற ரெண்டு கிறிஸ்டலையுமே ஹான் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கிறிஸ்டல் டிமன் கொடுத்துருவான் ஒரு கிறிஸ்டல் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கேன் நான் தான் சொன்னேன் கண்டிப்பாக ஒன்று வந்து கொள்வேன் லாஸ்ட் டைம் நீ வந்து மூவாயிரத்தி இரநூறு சோல்ஜர்ஸ் ஹியூமன் சைடெல்லாம் கொண்டு எங்கள் அப்பா அம்மாவும் சேர்த்து அதுக்குனுக்கு பழிவாங்க ஏன்னா அப்படின்ட்டு கொஞ்சால கத்தி அவங்க அப்பா அம்மா கையில் இருக்கு கத்தியை பார்த்தீன்னா உருவிக்கிட்டு பார்த்தீங்கன்னா அவருவான் அந்த இன்னைக்கு என்ன நடந்தாலும் கண்டிப்பாக நீ செத்துடுவடா அப்படின்னு அவன் கட்டை சீக்கிரம் ஈவன் ஏன் உயிரே போனாலும் கண்டிப்பாக உடன் கொள்ளு உடனே கட்ட சீக்கிட் ஒட்டைப்பா அமௌண்ட் இருக்க உயிரில யாக்கெச்சக்கமான பவரு எனக்கு வந்து சரி அந்த இல்லை அந்த அதிகபட்சமான பவர் கொண்டு ஹானு பார்த்தினா வந்து ஸ்வாடை பார்த்தினா சார்ஜ் பண்ணி கொண்டு வந்துட்டு இருக்கா இதோ பியர் பியர்டிமிட் உள்ளே பார்த்தோன்னா அள்ளு கட்டியே இருந்ததுல அது போல் டிஃபென்ஸுக்கு எக்கச்சக்க ஸ்டாச்சு சம்மந்தமாக இருக்க இதில் வந்து ஸ்டார் டிமன் பார்த்தா அந்த இடத்துல வந்து சொல்லுவது அந்த இடத்துல நாலாயிரம் வருஷமாக பார்த்தா இந்த பிஏ யாரோ சின்ன ஸ்க்ராட்ச் கூட போடுறதுல ஆனால் இப்போது அப்படின்னு யோசிச்சுருக்க ஆனை கோயில் எல்லா ஸ்டாச்சுஸும் ஒட்டச்சு வந்து கொல்ல வந்துக்கிட்டு இருக்கேன் ஸோ நம்ம டீம் ஆளுங்களும் எல்லோரும் உறஞ்சி போய் பார்த்துக்கிட்டு இருக்கோம் அந்த இடத்துல ஸோ கிழமை இரண்டாம் போட்டுருவோம் ஆணு கோயிலில் செத்து போனா இது எங்கள் அப்பா அம்மாவுக்கான ரிவர்ஸ் சொல்லிட்டு ஸ்வாட இறக்கவா பாருங்க அந்த இடத்துல அந்த இடத்துல அந்த ஆறு ஒட்டச்சிக்கிட்டு பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஸ்வாட் உள்ளே வந்து இறங்கிருச்சு அதில் ஆனால் அந்த அதிகப்படியான ஃபோர்ஸ்னால பார்த்தீங்கன்னா வந்து யாருக்கும்

ஆப்ஸில் வந்து இறந்துட்டமா அப்படின்னு போய் எல்லாருமே வந்து அவர் வந்து இறந்துட்டுருவாருன்னு சொல்லிட்டு சோகத்தில் வந்து இருக்காருங்கன்னு தெரியல எல்லாருமே ஸோ இந்த இடத்துல பார்த்தோன்னா பிஎடிஎம்மியான அந்த சுவாடை கட்டிப்பான் பாரு கையால் அங்கேதாண்ணா ஒரு விஷயம் அந்த இடத்துல ஹானோ ஒரு ஃபார்மேஷன் போட்டிருப்பான் அந்த இடத்துல அந்த சுவாணம் வெளியே புட்டுக்குன்னு உடனே வந்து அந்த ஃபார்மேஷன் ஆக்டிவிட்டேன் ஹானோன்னு சொல்லுவாங்களே நான் தான் சொன்னேன்ல உன்னை கொல்லாமல் நான் வந்து சாக மாட்டேன் இந்த ஃபார்மேஷன் ரத்த சத சோலி எல்லாத்தையுமே அழிக்கடா நீ செத்துல விடா அப்படின்னு சிரிப்பாம் பாருங்கள் அந்த பிஏடிஎம்முக்கு ஒன்றும் புரியாமல் இருக்கேன் அந்த இருபது வருஷத்துக்கு மேலே நடந்த பேட்டரியில் பார்த்தீங்கன்னா ஹானும் சேர்த்து அந்த ஏஞ்சலும் சேர்ந்து அட்டாக் பண்ணி பியர்டி மனை பார்த்தீங்கன்னா கொள்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சீன் வந்து கொடுத்துட்டு போங்க கட்டாசியாக இந்த ரிவர்ஸ் தான் முடிச்சான்னு இருக்கா அந்த இடத்துல அந்த ஃபார்மேஷன் தூக்கி அட்டிக்க பியர்டி மண் அதே இடத்துல வந்து வெடிச்சு செதற ஆரம்பிச்சிடும் அந்த இடத்துல இதை பார்த்த பார்த்தா அபோவுக்கு சே இது எப்படி நடந்ததுன்ற ஒரு அபோவுக்கு ஒன்றும் புரியாமல் இருக்கா இருக்கிற நம்ம அப்போ வந்து பியர்டி மண்ஸ் ஹியூமன்ஸை வந்து நம்ம ஜெயிச்சிட்டோமா அப்படின்றது சிரிச்சு எல்லாம் சந்தோஷப்பட்டு ஹான் அவன் ஜெயிச்சு நம்ம தான் வெளியே வந்துடுறா அந்த இடத்துல அந்த இடத்துல ஜெயிஞ்சலும் பார்த்தோம் வந்து அவனுக்காக ஃபீல் பண்ணுறது நம்ம பாலிங் எல்லாருமே காப்பாற்ற பார்த்தோம் ட்ரை பண்ணுறாங்க கிட்டத்தட்ட ஹானோட சோல் அவன் உடம்புல கிட்டத்தட்ட ஒரு இன்ஸ்டன்ட்டு இறந்தே போய்ட்டு அந்த இடத்துல நெக்ஸ்ட் சீரில் பார்த்தீங்கன்னா ஹான் கண்டிப்பாக அவங்க அப்பா அம்மா வந்து முன்னாடி வந்து இருக்காங்க ஆனே இந்தா அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பொம்மையை பார்த்தினா வந்து சின்ன வயசு வந்து தரமாரி கேட்குறேன் அவன் வந்து ஏ பொம்மை விளையாடிக்கிட்டு இருக்கா நேரத்தில் அப்பா அம்மா அப்படின்னு நம்ம சொல்லிட்டு ஸோ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இது முன்னாடி இந்த பறவை பற்றியே தெரியுமா உன்னோட பேர் ஹுன்னு ஆன் ஹுண்ணுக்கு மீனிங் இந்த பறவை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்பா அந்த தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க நான் வந்து உங்களை வந்து டிசப்பாயின்மெண்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹானு இடத்துல ஃபீல் பண்ணிருக்கேன் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டே ஹானே அப்படின்னு நம்ம சொல்லிட்டு ஒரு வாய்ஸ் வந்து கேட்கறேன் நேரத்தில் ஸோ என்னடா யாராவது போய் பார்த்துட்டு இருக்கா அந்த இடத்துல உங்கள் அப்பா அம்மாவே வருவாங்க இடத்துல ஆன்னைக்கால் பட வேண்டியதே கிடையாதுடா அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக ரொம்பவுமே கைண்டாக ரொம்பவுமே ஹானஸ்ட்டாக நீ வந்து வளர்ந்துருக்க ஸோ நீ வந்து உன்னை வந்து இப்படி தாழ்த்தி வந்து நினைக்க வேணாம் நீ எப்போவுமே வந்து என்னோட பையன்டா அப்படின்னு சொல்லி உங்கள் அப்பா அம்மா ரெண்டு பேருமே உனக்கு பாசம் மழையாக புரிஞ்சுட்டு வந்ததில்ல நீ ஒன்றும் கவலைப்படாது எல்லாமே வந்து பார்த்துக்கலாம் நாங்கள் இல்லைன்றதுலாம் வந்து நீ வந்து யோசிக்க தேவையில்லை நீ வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ரொம்ப கைண்டாக வந்திருக்க என்னோடய வார்த்தைகளை ஞாபகம் வச்சுக்கான் ஒரு கல் ஒரு பாறைக்கு பார்த்தா ரெண்டு வாழ்வு ஒன்று இயற்கையால் கொடுக்கப்படுது இன்னொரு சிற்பி வந்து அவருக்கு வந்து கொடுக்கப்படுது உன்னோட முதல் வாழ்க்கை வந்து இங்கே வந்து முடிஞ்சிருக்கலாம் கடைசி வரைக்கும் எங்கள் ரிவ்ஜ் கே முடிச்சுக்கலாம் ஆனா உன்னோட ரெண்டாவது வாழ்க்கையில உனக்கு ரொம்ப நிறையவே வந்து நல்ல நண்பர்கள் இருக்காங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சோல்சன ஒரு ரியல் வேர்ல்டுக்கு வந்ததுனால பார்த்தீங்கன்னா அந்த சோல்சை ஆக்டிவேட் ஆகி அவனோட சோலை பிடிச்சிட்டு வர போது அந்த இடத்துல வந்து அந்த செயின்ஸ் எல்லாமே திருச்சிட்டு வர பார்த்தீங்கன்னா சோல்சின்னு சொல்லுவாங்க ஆனால் எங்கே இருந்தால் சோலை பிடிச்சது உனக்கு உண்மையிலேயே ரொம்ப நல்ல நண்பர்கள் இருக்காங்கடா அவங்க கூட சந்தோஷமா இரு நம்ம எப்பவுமே ஒரு ஃபேமிலி தான் சொல்லிட்டு கட்டி பிடிச்சி ரொம்ப பாசமழையாக புரிஞ்சுட்டு இருக்கா அந்த இடத்துல நீ வந்து ஒரு பறவை மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா ஜெல்லிட்டு வந்து பறக்கணும்டா ரொம்ப சந்தோஷமாக உன்னோட வாழ்க்கையை வாழ்டா எப்பவுமே வந்து உன்னோட ஃப்ரெண்ட்ஸை வந்து கைவிட்டுறாது அப்படின்னு சொல்கிறேன் எடுத்து தான் ஆணும் ஒரு ஃப்ரெண்ட்ஸும் வந்து நிற்க அப்பா அம்மா ரொம்பவுமே நன்றி உங்களை பார்த்து ரொம்ப சந்தோஷம் கடைசி அவங்க ஒரு ரிவெஞ்சு நான் கம்ப்ளீட் பண்ணிவிட்டேன் அப்படின்னு ஹானே ஓடிக்கிட்டு இருக்கா ரொம்ப பறவை போல் இந்த வாழ்க்கையை பறந்து வாழா ஆணை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போங்க மறைஞ்சி போக இந்த இடத்துல நான் வந்து அந்த சோலை கொண்டு வந்து உடம்புல வந்து போட்டோம் சார் நம்ம கடைசியாக வந்து ஜெயிச்சோம் சூப்பர் கிளவு கத்திக்கிட்டு இருக்கு இந்த இடத்துல இவங்கரா இன்னும் கொஞ்சம் நேரம் மட்டும் வந்து டிலே ஆயிடுச்சுன்னா இந்த சோல் செய்யணும் இல்லைன்னா வந்து ஹான் உண்மையில் மட்டும் போய் பண்ண வந்த பிள்ளை அழுது சீல காய்கற பார்த்தீங்கன்னா ஹோச்சான் இவங்க எல்லாருமே வந்து என்ன பார்த்து சொல்லிட்டு போயிருக்காங்க ஆனால் ஹோச்சான் என்ன பார்த்து சொல்லியிருப்பேன்னா கைக்கிற பார்த்துட்டு அந்த ஃபீல் பண்ணிருப்பாங்க அந்த இடத்துல டெக்ஸ்ட்ல பார்த்தீங்கன்னா இப்படியே வந்து போயிட்டு அந்த இடத்துல அந்த ஹோச்சான ரைட் பண்ணிருக்கான் அந்த இடத்துல அப்போ வந்து பேசணுங்க அந்த இந்த இடத்துல ஹோச்சான் எப்படி இங்கே வந்தங்கிறதுல எனக்கு தெரியல ஆனா இப்போ நடந்தது டெத் ஃபாஸ்ட்டு மேட்ச் தாண்டா இன்னும் நிறைய மேட்ச் இருக்கு ஹோ சான் ஒருத்தர் ரெண்டு பேரில் கிட்டத்தட்ட இரநூறு பேர் கிட்ட நான் வந்து செலக்ட் பண்றேன் எல்லோருடைய வந்து இருக்கு ஒவ்வொரு பேட்டில ஒவ்வொரு வார்த்தைக்கு ஒன்று நடக்கும் ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா என்னோட ஆளுங்க ஒருத்தர் கிட்ட சண்டை போடுங்க ஒருத்தனை மிஞ்ச முடியாது சின்னதை பெருசு நிக்க எல்லாத்தையுமே போட்டு உள்ள போட்டு வச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த அப்போ அவன் சிரிக்க ஆரம்பிக்க ஹீரோ சொல்லுவான் கண்டிப்பாக இதை நடக்க விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்கிறதோடு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எபிசோடு வந்து முடியுது கீடியோ எப்படி இருந்துச்சு சொல்லுவேன் ரொம்ப ஆனாலும் த்ரோனா ஸ்டார்டிங்கில் ஹானை எப்போ காமிச்சாங்க அவனை ஃபேர்பேக்கு அதில் இருந்து இந்த பேட்டிலுக்காக பார்த்தீங்கன்னா நான் வந்து வெயிட் பண்ணிருக்கேன் ஹானும் இதுக்காக தான் கொஞ்சம் கொஞ்சமாக அவனை செதுக்கி எந்த அளவுக்கு வந்து தோணும் அப்படின்னு பண்ணியிருக்கான் ஃபைனலி வந்து முடிச்சு பட் இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா ஏஞ்சல்ஸ்க்கு அவன் இன்னர் மானாவை வந்து அவன் வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டான் ஸோ அந்த இன்னர் மானா சுத்தமாக இருக்கிற ஒன்று விடாமல் சாக்ரிஃபைஸ் பண்ணதுனால ஹான் இன்னர் மானா கிடையாது தட் மீன்ஸ் ஒரு நார்மலான ஹியூமனாக ஹான் வந்து மாறிடுவான் இங்கே நடந்த அந்த ஸ்டோரியை பொறுத்தவரை ஸோ பார்க்கலாம் ஹானுக்கு வந்து கொஞ்ச நாள் ஸ்பிரிச்சுவல் பவர் இருந்தால் தான் வந்து எதாவது யூஸ் பண்ண முடியும் பேட்டில் பண்ண முடியும் ஏதாவது பண்ண முடியும் ஸோ கொஞ்சம் கூட ஸ்பிரிச்சுவல் பவர் இல்லாமல் ஹான் வந்து என்ன பண்ண போகிறான் ஃப்யூச்சரில் மேபி ஏதாவது டிஸ்ட்டு கொடுத்து கொடுப்பானுங்களான்றதையும் வந்து பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் ஸோ இந்த வீடியோக்கு மறக்காமல் அந்த லைக் கொடுத்துருங்க இந்த வீடியோவை வந்து எப்படி கிரிஞ்சு நம்ம காமெண்ட் வந்து கொடுத்துட்டு போங்க யார் யாரெல்லாம் அடுத்த எபிசோட் வெயிட் பண்ணுன்னு சொல்லிட்டு போங்க ஸோ அப்புறம் இன்னும் ரெண்டு எபிசோடு தான் நம்ம வந்து கரண்ட்டுக்கு வந்து வந்துடுவோம் ஸோ அவங்க சப்போர்ட்டாக கொடுங்க ஓகே ஸ் இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு போங்க பை பாபு கமெண்ட் வந்துட்டு போங்கயா